Om Namashivaya நமக. Om Namashivaya நமக. Om Namashivaya நமக. என் செல்ல பிள்ளையே, சட்டென நந்தியை தொடு, தோஷங்கள் நீக்கும். இந்த பிரதோஷத்தில் உனக்கு நல்ல வாக்கு தர உன் வீடு தேடி வந்துள்ளேன். உனக்கான ஓர் இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் அவமானமும் காயங்களும் நிறைய இருக்கும். இதை எதிர்கொள்ள முடியுமா என நீ தவிக்கும் தவிப்பு எனக்கு நன்றாகவே தெரியும். ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நத நடக்குதென்று புலம்புகிறாய்? கவலைப்படாதே. அவமானம், வலி, வேதனை, அலட்சியப்படுத்துதல் இதெல்லாம் எதிர்கொண்டு நிச்சயம் நீ ஜெயிக்கலாம். நம்பு, உன்னை நீ நம்பு. முதலில் மனவேதனையை குறைத்துக்கொள், விரக்தியை விட்டுவிடு. உன்னை அலட்சியப்படுத்துகிறவங்களை நீ நினைத்து கொண்டே இருந்தால் உன்னால் வேலையை முழுமையாக செய்ய முடியாது, அதில் முழுமையாக ஈடுபட முடியாது. பிறகு உனக்கான தோல்விதான் கிடைக்கும். நீ உண்டு வேலை உண்டு என்று மட்டும் இரு. உன்னை அலட்சியப்படுத்துகிறவங்களை எப்பவுமே வேதனைப்படுத்துகிற மாதிரியே தான் பேசுவார்கள். அதெல்லாம் அவங்களுக்கு தப்பாவே தெரியாது. ஏனென்றால் அதுதான் அவர்களின் குணம். இதனால் உனக்குத்தான் மனசு பாதிக்கும். ஒவ்வொரு நாளும் வீணாக போய்விடும். அதையே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் முழு கட்டுப்பாட்டுடுமே உன்கிட்ட தான் இருக்கிறது. உன் வீட்டு சாவியை நீ எப்போதும் எப்படி பத்திரமாக வைத்திருப்பாயோ அதுபோல்தான் உன் மனதும். உனக்குள்ள இருக்கிற பொக்கிஷத்தை பத்திரமாக வைத்துக்கொள். எப்பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீ நிர்ணயிக்க வேண்டும். நீ மட்டும் எதையும் முடிவு பண்ணு. உனக்கு சம்பந்தமே இல்லாதவர்களிடம் போய் நீ முடிவு பண்ண எதையும் கேட்க முடியுமா? மனசோட சா கட்டுப்பாட்டை நீயே வைத்துக்கொள். அலட்சியப்படுத்துகிறவர்களை ஒரு பொருட்டாக நினைக்காதே. நினைத்தால் எந்த ஒரு காரியத்திலும் உன்னால் முழுமையாக ஈடுபட முடியாது. மனம் அலைக்கழிக்கும். மன அழுத்தத்தால் என்னால் முடியும், யாருடைய தயவு தாட்சண்யம் இல்லாமல் வாழ முடியும் முடிய முடியும் என்று வாழ்ந்து காட்டு. பிறகு இதோ இந்த நந்தியை தொட்ட நேரத்தில், நீ நமசிவாய என்று சொன்ன நேரத்தில் உன்னுடைய குறிக்கோள்களை அடையப் போகிறாய் வெகு சீக்கிரமாக. இனி உனக்கு சிறப்பான வாழ்க்கை அமையப் போகிறது. உன்னிடம் கசப்பான துன்பங்கள் நெருங்கிட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை துச்சமாக நினைத்தவர்கள் முன் கோபுரத்தில் உச்சத்தில் அமர வைக்கப் போகிறேன். இது தெரியாமல் ஏன் கண் கலங்குகிறாய்? நிம்மதி இழந்து தவிக்கின்றாயே. சிவாய நமக என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. இந்த பிரதோஷ நாட்களில் உனக்கான எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பதற்காக உன் வீடு தேடி வந்துள்ளேன். எனக்கு உதவ யாருமே இல்லையே என்று புலம்பாமல் என் கண்மணியே, எனக்காக விளக்கேற்று என் முன் வந்து உட்கார். என் உன் தவிப்பெல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை நீ கேட்க நீ அமைதியாக இருக்க வேண்டும். நான் இன்று நேராக உன் கேள்விக்கான பதிலை உன் மனதில் சொல்வேன். நீ என்னிடம் கேட்டதை உன்னிடம் நிச்சயமாக கொண்டு வருவேன். கஷ்டத்தை நினைத்து வருந்தாதே என் பிள்ளையே. நீ வெகுளியாக இருக்கிறாய். இதனால் நாளை எதிரிகளால் பெரிய துன்பம் வந்துவிடும். உன்னை ஆபத்திலிருந்து காக்கவே இப்போதைய நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ ஏமாற்றியவர்களிடம் கோபப்படாதே. நீ பாடுபட்டு சேர்த்த நல்ல பெயரும் புகழும் அழிந்துவிடும். பிறகு மௌனமாக அவர்களிடம் இருந்து நகன்று விடு. நீ என்னுடைய செல்ல குழந்தை என்று அவர்களுக்கு தெரியாதல்லவா? நான் அவர்களுக்கு தக்க பாடத்தை கற்றுத்தருவேன். கவனமாக வார்த்தைகளை மட்டும் மற்றவர்களிடம் பேசு. பேசும்போது கவனமாக பேசு. வார்த்தைகளை கொட்டிவிட வேண்டாம், அள்ள முடியாது. ஆகவே யாரிடமும் வார்த்தைகளை கொட்ட வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்ந்து விடாதே. என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இரு. உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றித் தருவேன். இது சிவாயப்பான் நம்பிக்கையான அருள்வாக்கு. வாழ்க்கை என்பது நாணயம் போல்தான். இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். அதோ என்னுடைய இந்த சோதனைகள் அனைத்தும் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்லும். நீ உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதையே கற்றுத்தரும். அது அனைத்தும் விரைவில் சரியாகிவிடும். உனக்கானது நல்லது நிச்சயமாக நடக்கும். இந்த பிரதோஷ தினத்தில் என் தரிசனத்தை நீ பெற்றுவிட்டாய். உன் வாழ்வில் அதிசயங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டது. நீ காணப்போகும் அதிசயங்களைக் கண்டு மகிழப் போகிறாய். இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைக்கு நிச்சயமாக தீர்வு கிடைத்து விட்டது தானே. ஏனென்றால் மனமானது நிம்மதி அடைந்து அமைதி அடைந்து நீ சந்தோஷப்படப் போகிறாய். அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவர் உண்டு. நீந்தி கரை சேர்ந்து மீள்பவரும் உண்டு. நீ வாழ்வில் விடியல் வேண்டும் என்று விரும்புகிறாய். நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழப்போகிறாய். நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் உனக்கானது நல்லது வந்து சேரும். அதன்படி நடந்தால் உன் வாழ்வில் வளமும் சேரும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. தீர்க்கும் வழி அது உன்னிடத்தில் உண்டு என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். சீர்தூக்கி பார்த்தால் வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்கு உண்டு.
இனிமை நிறைந்த வாழ்வு உனக்கு காத்திருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடிச் செல்ல வேண்டி வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காண இருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, ஓம் நமச்சிவாய நமக என்று சொல்லி சொல்லி என் செல்லப்பிள்ளையை நான் என்னை முழுவதுமாக நம்பி என்னை முழுவதுமாக என்னுடைய நாமத்தை சொல்லி சொல்லி நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதை நீ மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டாய். இப்பொழுது உணர்ந்திருப்பாய் என்று நான் நம்புகிறேன். நான் சொல்லப்போகும் இன்ப அதிர்ச்சி இதுதான். உனக்கான விரைவில் நல்லதாக நடக்கக்கூடியது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ கேட்டிருந்த நல்ல வாழ்க்கை என் செல்லப்பிள்ளை பெறப்போகிறாய் நீ. அதேபோல் என் செல்லப்பிள்ளையே, உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை எல்லாம் விட்டுவிடு. உன்னுடைய வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்த வேண்டாம். உன் நல்வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாக இருக்கும். உனக்கில்லை. உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சந்தேக கண்கொண்டு பார்க்காதே. நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய், செய்து கொண்டே இரு. ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் இன்றோ நாளையோ நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். இதோ உனது துயரங்கள், உனது வியாதிகள், உனது கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். அந்த நாள் வந்துவிட்டது. உனது நிழலாக உன் சிவபெருமான் நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் என்றுமே உன்னை பார்ப்பது அப்படி பார்ப்பதற்காகத்தான் நான் எப்பொழுதும் விருப்பம் அடைகிறேன். எப்போதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதம் என்று உனக்கு துணை நிற்கும். உன்னை தவிக்க விட்டு விடுவேனா? இல்லவே இல்லை. உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். இதுவே எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. சிவாய நமக. ஓம் சிவாய நமக.